Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஒருமனப்பட்டவர்கள் உலகத்தையே ஜெயிப்பார்கள். ஆதார வசனம் ஆமோஸ் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ? தேவ வைராக்கியம் கொண்டவர்களே. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே குணாதிசயங்கள் வேறுபடலாம், டேஸ்ட் வேறுபடலாம், வித்தியாசமான கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் குடும்பம் நடத்துவதில், தேவனை தேடுவதில், முடிவெடுத்து செயல்படுவதில் கட்டாயம் இருவருக்கும் ஒரு மனம் இருக்க வேண்டும். இருவருமே விட்டு கொடுப்பதில் முன்மாதிரியாகவும் முனைப்பாகவும் வித்தியாசங்களை ஏற்றுக்கொண்டு வாழ்வதில் ஆனந்தமுள்ளவர்களாக இருக்கும் குடும்பங்களில் மன வருத்தம், உளைச்சல், பிரிவு என்ற பதங்களுக்கு இடமே இல்லை. இயேசு ஊழியம் செய்யும் காலங்களில் வல்லமையாக செயல்பட்டார். மக்கள் ஆச்சரியப்பட்டு பிரமித்து போனார்கள் என்று பார்க்கிறோம். அப்பேற்பட்ட வல்லமைக்கு காரணம் அவரும் பிதாவும் ஒன்றாக இருந்தார்கள். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். அவர் என்னுள்ளேயும் நான் அவருள்ளேயும் இருக்கிறோம். என்னை கண்டவர்கள் பிதாவை கண்டார்கள். அவர் எனக்கு சொல்வதையே செய்கிறேன். அவரை செய் அவர் செய்கிறதை நான் காண்கிறது எதுவோ அவைகளையே செய்கிறேன். நான் சுயமாக எதையும் செய்வதில்லை, பேசுவதில்லை என்று அடிக்கடி சொல்வதை யோவான் சுவிசேஷ பகுதியில் நாம் காணலாம். இறுதியாக அதை முற்றிலும் உண்மை என்பதை யோவான் பதினேழாம் அதிகார நான்காவது வசனத்தில் இயேசு பிதாவிடம் ஜெபிக்கிற ஜெபத்தில் காணலாம். பூமியிலே நான் உன்னை மகிமை உங்களை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியை செய்து முடித்தேன். கேட்டீர்களா? இதுதான் ஒரு மனம். பிதாவை மகிமைப்படுத்துவது என்பது ஏதோ நம்மால் முடியாத கடின காரியம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அவர் என்ன சொல்கிறாரோ, உணர்த்துகிறாரோ, அது அவர்தான் சொல்கிறார் என்ற நிச்சயம் வந்தவுடன் அதை அப்படியே கேள்வி கேட்பாடே இல்லாமல் செய்வதாகும். இயேசு சொன்னார், நீங்கள் ஜெபத்தில் எந்த காரியத்தை குறித்து ஒருமனப்பட்டிருந்தால் அதை அப்படியே செய்வதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். மத்தேயு பதினெட்டு பத்தொன்பதில் சொல்கிறது, அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். கேட்டீர்களா? ரெண்டு பேர் வித்தியாசமான குணங்கள் இருக்கலாம். ஆனால் எந்த காரியத்தை குறித்திலும் ரெண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால், இந்த காரியம் தேவை, இந்த காரியத்திற்காக வந்துகிறோம், இந்த காரியங்களுக்கு வேண்ட அவசியம் செய்ய வேண்டும் என்று இருவர் ஒருமனப்பட்டு இருக்கும் பொழுது பரலோகத்திருக்கிற பிதா அப்படியே செய்வேன் என்கிறார். நீங்கள் ரெண்டு பேர் வித்தியாசமானவர்கள், வித்தியாசமான டேஸ்ட் உள்ளவர்கள், குணம் உள்ளவர்கள், செய்ய மாட்டேன் என்று சொல்லவில்லை. ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு விட்டார்கள். ஒரே காரியத்தை குறித்து ஒரே நோக்கத்தோடு கேட்கிறார்கள். ஆகவே நான் செய்வேன் என்கிறார்.
அப்போ ஒரு மனத்திற்கு எவ்வளவு வல்லமை என்பதை பாருங்கள். சபை கூடுதலை விட்டு விடாதிருங்கள் என்று ஏன் சொன்னார்? சபையிலே ஒரு மனத்தோடு கூடி ஜெபிக்கையிலே என் தேவன் இறங்கி வந்து கட்டுகளை அறுத்து சாத்தான் வைத்த நுகங்களை உடைத்து எரிந்துவிட்டு ஆசீர்வதிப்பதாக திருவுளம் பற்றியுள்ளார். காணாத தேவ வல்லமை காண்கிற வல்லமையாக அங்கு இறங்குகிறது, வண்ணமாக இறங்குகிறது, மாறுகிறது. நம் சபையில் பார்க்கலாம். இதற்குத்தான் சபை கூடுதலை விட்டுவிடக்கூடாது. ஆன்லைன்லேயே இன்னும் பார்த்து கொண்டிருக்க கூடாது. இதற்கு கீழ்ப்படிவதே நாம் அவருக்கு செலுத்தும் மகிமை. சபைக்கும் நமக்கும் ஒரு மனம் வேண்டும். சபை காரியங்கள் தானே, அது யாரோ ஜெபிக்கட்டும், அது பாஸ்டர் மேலேயும் மற்ற உள்ள உதவி போதகர்கள் மேலேயும் விழுந்த கடமை என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு கடமை உண்டு, நமக்கு பொறுப்பு உண்டு. அங்கதானே வந்து பெற்றுக்கொள்கிறோம். அவர்களோடு இணைந்து ஒருமனப்பட்டு ஜெபிக்க அறிந்திருத்தல் அவசியம். அப்போதுதான் சபை தன் மக்களுக்காக குடும்பங்களுக்காக ஏறெடுக்கப்படும் ஜெபத்தின் மேன்மை நம்மை வந்து அடையும். ஏற்கனவே சொன்னது போல எத்தனையோ வித்தியாசங்கள் இருந்தாலும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு மனம் வேண்டும். அன்று அப்போஸ்தலர் ஒன்று கூடி ஒருமனப்பட்டு ஜெபித்த போது அந்த இடமே அசைந்தது என்று அப்போஸ்தலர் நடவடிக்கை இரண்டாம் அதிகாரத்தில் காணலாம். பழைய ஏற்பாட்டு காலத்திலும் சரி, புதிய ஏற்பாட்டு காலத்திலும் சரி, மக்கள் ஒன்று கூடி ஒருமனப்பட்டு இருந்தபோது எதற்காக வேண்டிக் கொண்டார்களோ அது நடந்தது. இதை வேதம் முழுவதும் பார்க்கலாம். தற்காலத்தில் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியும் ஒருவர் அல்ல, இருவர். ஆவியான தேவன் நம் இருதயத்தில் வாசம் செய்கிறார். ஆகையால் நாம் இருவர். ரோமர் எட்டு இருபத்தி ஆறில் ஆவியானவரும் நமது பலவீனங்கள் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்வது வேண்டியது என்னவென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்கிறது அந்த வசனம். அப்படி என்றால் பிதாவின் சித்தம், நம்மை குறித்த திட்டம், வழி, சிந்தை இவைகளை ஆவியானவர் அறிந்திருக்கிறார். அறிந்திருக்கிற ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். அவரே விண்ணப்பமும் பண்ணுகிறார். நாம் சும்மா இருக்கலாம் என்பதல்ல இதன் பொருள். நாம் ஆவியானவரோடு இணைந்து கொள்கிறோம். அவரை தேடுவதில் கருத்தாய், பயபக்தியாய், ஒழுங்கும் கிரமமுமாய் அவர் உணர்த்துகிறதை செவிசாய்த்து கீழ்ப்பிடிந்து வேதத்தை கருத்தாய் தியானத்தோடு வாசித்து நம் இருதயத்தை அவருடன் இணைக்கப்பட்டிருக்கிறது என்ற உணர்வுடன் இருக்கும் பொழுது ஒவ்வொருவருக்கும் ஆவியானவர் அவனவனை குறித்த சித்தத்தை, பிதாவின் சித்தத்தை வார்த்தையின் மூலமாக, சூழ்நிலையின் மூலமாக, சொப்பனத்தின் மூலமாக, தரிசனத்தின் மூலமாக, சபையில் போதகரின் மூலமாக எப்படியோ நிச்சயம் வெளிப்படுத்துவார். வெளிப்படுத்திவிட்டு அதோடு நின்று கொள்ள மாட்டார். அதை அடைவதற்கு வழி சொல்லுவார், ஆலோசனை சொல்லுவார், கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவார், நடக்க வேண்டிய பாதையை போதிப்பார், சகலத்திலும் உதவி செய்வார். அதை நாம் பெற்று அனுபவிக்கும் வரை அவர் ஓய்வதில்லை. இதுதான் ஒரு மனத்தினுடைய விளை.
அவர் அதை மறந்து கொள்ள வேண்டிய, மறைத்து கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. உன்னுடைய சித்தம் எனக்கு எதுவோ தெரியாது என்று பூடகமாக வைத்துக் கொள்பவர் அல்ல ஆவியானவர். எப்பொழுது நம் ஆவியானவர் துணை கொண்டு சகல காரியத்திற்கும் அவரது உதவி கேட்டு வழிநடத்தி சொல்லி கேட்கும்போது நீங்களும் ஆவியான தேவனும் ஒரு மனத்தில் இருக்கிறீர்கள் என்பதாகும். இப்போது உங்கள் வாழ்வின் பயணம் அலைபுறாமல் ஆனந்தமாக இறுதி வரை ஜெயக்கொடியுடன் மற்றவர்களை உற்சாகப்படுத்தி கொண்டே செல்லும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் சுயமாய் முடிவெடுத்து செயல்படுத்தாமல் உமோடு இணைந்திருக்கிற பாக்கியம், இணைந்து நடக்கும் பாக்கியம் வேண்டும். உமது சித்தத்தோடு எங்களது விருப்பங்களை இணைத்து உமோடு ஒருமனப்பட்டு நடக்க விரும்புகிறோம். இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு என்பதை கண்டோம். கிருபை தாரும், பெலன் தாரும், சாட்சியாய் எங்களை வையும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.